அதான் வேதம் சொல்லுகிறது, உன் ஆத்துமா வாழ்தல் போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆத்துமா ஏன் செழிக்கிறது இல்லை? இருதயத்தில் விருத்த சேதனம் இல்லை. எப்படி விருத்த சேதனம் பண்ண முடியும்? மார்க் 7:21, 22 வசனங்களை வாசித்து பார்த்தால் 14 குணாதிசயங்கள் இருக்கும். கபடு, பொய், காம விகாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை, கொலை பாதகங்க, தூஷணங்க, திருடுதல், களவு செய்தல், இதெல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கும். இந்த 14 வகையான குணாதிசயங்களை அழிக்கிறதும், கலாத்தியர் 6:23, 24 சொல்லப்படுகிற ஆவியின் கனிகளை உடையவர்களாக இருக்கிறதும் உங்களுடைய வாழ்க்கையில இதை அழிக்க வேண்டும், அதை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்கள் இருதயம் வெளிச்சமாய் காணப்படும். அப்பொழுது நீங்கள் யாரையும் நொந்து கொள்ள மாட்டீங்க, யாரையும் சந்தேகிக்க மாட்டீங்க, யாரையும் குற்றப்படுத்த மாட்டீங்க. குறிப்பாக ரட்சிக்கப்பட்ட ஜனங்க, தேவனை அறிந்த ஜனங்க ஒருவரில் ஒருவர் அன்புள்ளாய் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் பிறரை கனப்படுத்துகிறதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதா என்று பார்த்து அவர்களை கனப்படுத்த வேண்டும். ஒரு மனுஷனுக்குள்ள பல கெட்ட காரியங்கள் இருந்தாலும் நம்முடைய பார்வைக்கு நல்ல காரியங்கள் மட்டும்தான் தெரிய வேண்டும். அப்படித்தான் நம்முடைய சிந்தை இருக்கணும், நம்முடைய பார்வை இருக்கணும். அந்த மனுஷனுல உண்மையிலே சில குறைகள் இருக்கும். அந்த குறைகள் வழியே ஒரு மனுஷனை பார்த்தால் பூதகரமாக தெரியும், அவன் பகைவனாகவே காணப்படும். அவனுக்குள்ளே நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். இல்லாவிட்டால் அப்படி நினைத்து கொள்ள வேண்டியதுதான். அந்த மனுஷனோட செய்கையை காட்டிலும் இன்னும் கொடுமையான செய்கைகள் செய்கிற ஜனங்க இருக்கிறாங்க இல்லையா, அவர்களை யோசித்து பார்க்கிற பொழுது இவன் தேவையில்லை. மனுஷனோ மனுஷியோ ஏதோ ஒரு நபர் குறுக்கிடுகிறாங்க, அவர்கள் உங்களுக்கு பிடிக்கல, அவரிடத்துல சில நல்ல குணங்கள் இருக்கும், நீங்கள் அதை தான் பார்க்கணுமே தவிர கெட்ட துஷ்ட குணத்தை நீங்கள் பார்க்கிற பொழுது உங்களுடைய ஆத்துமா சேதம் அடைந்து விடும். அது கனி கொடுக்காது. அது என்ன நடக்குன்னா வஞ்சம் உண்டாகும், பழி வாங்குற எண்ணம் வரும், கசப்பு வரும், பிறரை தாழ்வாக பேசுகிற அளவிற்கு வந்துவிடும். சண்டையினுடைய காரியமே அதான். என்னுடைய நீதியை பறைசாற்றுகிறதும் மிகைப்படுத்தி பேசுகிறதும், பிறருடைய நீதியை அநீதியை மிகைப்படுத்தி பேசுகிறதும், என்னுடைய நீதியை பறைசாற்றுகிறதும் பேர் தான் சண்டை. சண்டை என்று வேற ஒன்றும் இல்லை. இதுதான் முத்தி கை சண்டையாக மாறுகிறது, கை கலப்பாக மாறுகிறது. இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? இருதயத்தில் விருத்த சேதனம் இல்லை. இந்த இடத்துல இந்த மனுஷனுடைய பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணணும். இல்லைன்னா கர்த்தர் கொல்ல வருகிறார். பாருங்க, சில சமயத்துல தேவனோடு கூட பழகுகிற பொழுது, தேவனுக்காக காரியங்களை செய்கிற பொழுதே சில சமயத்துல பிரச்சனை வந்துவிடும். மற்ற ஊழியர்களோ மற்ற ஊழியங்களை குறித்ததான கருத்து வேறுபாடுகள் நம்முடைய இருதயத்தில் வரும். இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. அவங்க ஊழியத்தில் அவங்க செய்கிறாங்க, உங்க ஊழியத்தில் நீங்க பாருங்க. இதெல்லாம் நடைமுறை இல்லை. நான் பாரத்தில் பேசுகிறேன் இல்லை, உங்கள் ஊழியத்தை குறித்த வெளிப்பாடு உங்களுக்கு இருந்தால் சந்தோஷம். மற்ற ஊழியத்தை குறித்து எண்ணங்களை வந்து அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லுங்க. எவனா எதனா பண்ணிட்டு போகிறான், நமக்கு தேவையில்லை அது.